ஆண்டுதோறும் நீங்கள் ஊடகங்களில் பார்க்கிறீர்கள் அல்லவா, பிரபல நடிகைகள் தற்கொலை, பிரபல இயக்குனர் தற்கொலை, டைரக்டர் தற்கொலை, தயாரிப்பாளர் தற்கொலை. என்ன வந்தது இவர்களுக்கு? புகழ் உண்டு, பணம் உண்டு, ஊடகத்தின் வெளிச்சம் இவர்களின் மீது உண்டு, மீடியா பிளாஷுக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள், மெயின் ஸ்ட்ரீமிலே நாடு முழுக்க இருப்பவர்கள். ஏன் வாழ்க்கையில விரக்தியின் உச்சத்திற்கு போய் இவர்கள் வாழ்க்கையை இழக்க வேண்டும்? தேடலிலே தவறு இருக்கிறது என்று பொருள். உண்மைதான், அந்த தேடல் தவறுதான் கொண்டு போய் தற்கொலையிலே நிறுத்துகிறது. நாம் தற்கொலை செய்பவர்களின் பட்டியலை உலகத்தில் விழாவரியாக பார்க்கலாம். கடனால் தற்கொலை செய்து கொள்ளுகிற நபர்கள், குடும்ப பிரச்சனைகளால் தற்கொலை செய்து கொள்ளுகிற நபர்கள், காதல் தோல்வியால் தற்கொலை செய்து கொள்ளுகிற நபர்கள், பரீட்சையில் ஃபெயிலாகிவிட்டேன் என்று சொல்லி கல்வியில ஏற்பட்ட பின்னடைவுகளால் தற்கொலை செய்து கொள்ளுகிறவர்கள், மானபங்கப்படுத்தப்பட்டவர்கள் இனி எப்படி வாழுவது என்று அதற்கு வழி தெரியாமல் அல்லது வழியை நோக்கி நகராமல் தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்கள், பல்வேறு பெருநோய்களால் பாதிக்கப்பட்டு அந்த நோய்களோடு வாழ்க்கை பயணம் செய்ய முடியாமல் நோயின் நேரத்தில் தங்களின் வாழ்வை முறித்துக் கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் இருப்பதை பார்க்கிறோம். தற்கொலைகளில் இது பல்வேறு ரகம். அதிலும் பார்ப்பதற்கு ஆள் இல்லாமல் பரிவு காட்ட பக்கத்திலே யாரும் இல்லாத போது இப்போதெல்லாம் பல்வேறு நாடுகளில் மருத்துவமனைகளிலேயே சட்டப்பூர்வமாக என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒரு ஊசியை போட்டு கொன்றுவிட்டு கருணை கொலை என்று அதற்கு பெயரும் வைத்திருக்கிற விந்தையை பார்க்கிறோம். இப்படி உலகத்தில் தற்கொலைகள் பல்வேறு ரகங்களிலே இருக்கிறது. தற்கொலை செய்பவர்களை பார்க்கிற போது, அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிற பின்புலத்தையும் பார்க்கிற போது நமக்கு புரிய வருகிற தெளிவான செய்தி, பணத்தால் வாழ்க்கை நிம்மதி இல்லை, பதவியால் வாழ்க்கை நிம்மதி இல்லை. உங்களுக்கு தெரியும், சென்னையிலே பிரபல இதய அறுவை சிகிச்சை நோய் அந்த நிபுணர், எக்கச்சக்கமான பைபாஸ் சர்ஜரிகள் செய்தவர், 10வது மாடியில இருந்து அபார்ட்மெண்ட்ல இருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்ளுகிறார். அவர் மூலம் இதய அறுவை சிகிச்சை செய்து உயிர் பிழைத்தவர்கள் ஆயிரக்கணக்கான பேர். பணம் இல்லையா, புகழ் இல்லையா, என்ன இல்லை? மிகச்சிறந்த இந்தியாவினுடைய மருத்துவர்களில் ஒருவராக அறியப்படக்கூடியவர் ஏன் இவ்வாறு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? இன்றைக்கும் நேற்றைக்கும் பத்திரிகை செய்தியில பார்த்திருப்பீர்களே, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நகைக்கடை அதிபரின் தற்கொலையை. என்ன வந்தது இவர்களுக்கெல்லாம்? காசுக்கு குறைவில்லை என்றாலும் பதவிக்கு குறைவில்லை என்றாலும் இப்படி நிறைய பேர். இதுல ஒரு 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 முரண் நகை ஒன்று இருக்கிறது. முரண் நகை, நகை முரண் என்ன தெரியுமா? தற்கொலை செய்பவர்களை எல்லாம், செய்ய முடிவெடுத்திருப்பவர்களை எல்லாம் போய் சந்தித்து வாழ்க்கையின் விரக்தியின் விளிம்பிலே இருந்தவர்களை போய் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து, ஆறுதல் கொடுத்து, உத்வேகம் கொடுத்து, கவுன்சிலிங் செய்து அவர்களை பல உயிர்களை அப்படி தற்கொலையில இருந்து காப்பாற்றிய கேரளாவை சேர்ந்த ஒருவர் சமீபத்தில் சுதாங்கன் என்பவர். அவருக்கு இதற்காக ஜனாதிபதி விருது கொடுக்கப்பட்டது 2013. என்ன விருது தெரியுமா? தனிநபர் தீர செயல் விருது. என்னன்னா, உயிரை விடுவதற்கு முயன்று கொண்டிருப்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடத்திலே போய் பேசி பேசி அவர்களை அந்த தற்கொலை எண்ணத்தை கைவிட வைத்தவர் இந்த நபர். அதற்காக ஜனாதிபதி விருது கொடுக்கப்பட்டவர். ஆனால் நான் சொன்ன முரண் நகை என்ன தெரியுமா? முரண்பாடு என்ன தெரியுமா? விருது வாங்கிய சில நாட்களில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். யாரும் விதிவிலக்கல்ல, எல்லாரும் தற்கொலையை நோக்கி போகிறார்கள், எல்லா துறைகளை சார்ந்தவர்களும் போகிறார்கள் என்றால் ஒன்னே ஒண்ணுதான், வாழ்க்கையின் தேடலை நீங்கள் தப்பாக தேடுகிறீர்கள். தேடுகிற அந்த பாதை சரியாக இருந்தால் தற்கொலைக்கு வாய்ப்பில்லை. நிறைய பேரை பார்க்கலாம். இதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் தற்கொலை மிக கடுமையான பெரும்பாவங்களில் தடுக்கப்பட்ட ஹராம்களில் சேருகிறது. எந்த அளவிற்கு என்றால், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களின் தலைவர் என்று அறியப்பட்டவர்கள், நிரந்தர நரகம் கூட தற்கொலைக்காரர்களுக்கு உண்டு என்கிற கருத்திலே பல்லாண்டு காலம் அதை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள். இப்படியும் இருக்கிறது அறிவிப்புகள். வாழ்வின் பிற்பகுதியில் அவர்கள் இந்த கருத்திலே இருந்து வாபஸ் ஆகி, இல்லை தற்கொலை செய்து கொண்டவனாக இருந்தாலும் அவன் முஸ்லிமாக இருக்கிற பட்சத்தில் அவன் இறுதி சொர்க்கம்தான் என்கிற கருத்துக்கு வந்ததாகவும் அறிவிப்புகள் உண்டு. ஏன் இன்றைக்கு வரையும் கூட தற்கொலையை கண்டிக்கிற இந்த மார்க்கத்தினுடைய ஃபிக்ஹ் என்கிற உட்பிரிவு சட்டங்களில், மார்க்க சட்டங்களில் இப்படியும் கூட கருத்து வேறுபாடு உண்டு. ஒரு தற்கொலை செய்து கொண்டவன் ஒரு ஊரில் அவனுடைய இறுதி பிரேத ஜனாசா தொழுகையை நடத்தலாமா, தொழ வைக்கலாமா, வேண்டாமா என்பதிலே கூட அறிஞர்களிடத்திலே கருத்து வேறுபாடு. தொழ வைப்பது என்று இருந்தாலும் கருத்து வேறுபாடு உண்டு என்று சொல்ல வருகிறேன். அன்பானவர்களே, இப்படி தற்கொலைக்கு எதிராக இஸ்லாம் நிறைய சொல்லி இருக்கிறது. இருப்பினும் சமீப காலங்களில் ஒரு 7 லட்சம் என்றிருந்தது 70 லட்சம் என்றாகி இன்றைக்கு கோடிகளில் ஒவ்வொரு ஆண்டும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களின் எண்ணிக்கை தொடுவதாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தெரிவிக்கிற புள்ளி விவரங்களை பார்க்கிற போது, எதனால் இப்படி தற்கொலை? அதே சமயம் குடிசையிலே அன்றாடங்காய்ச்சியாய் வயிற்றுக்கு வழி இல்லாமல், வயிற்றுப்பாட்டுக்கு வழி இல்லாமல், மனைவி மக்களை காப்பாற்ற முடியாமல் தற்கொலை செய்பவர்களும், கடன் வாங்கிவிட்டு கட்ட முடியாமல் தற்கொலை செய்பவர்களும் என்று மிடில் கிளாஸிலேயும் அதற்கு கீழே இருக்கக்கூடியவர்களும் இந்த மாதிரி ஏழைகள் தற்கொலை செய்வது என்றால் அதற்கு ஒரு நியாயம் கூட பேச முடியும். ஆனால் அவர்களின் விகிதத்தை விட தற்கொலையில் பணக்காரர்கள், பதவியில் உள்ளவர்கள், புகழுக்குரியவர்கள், நடிகைகள், நடிகர்கள், டைரக்டர்கள், பெரும் பெரும் மருத்துவர்கள், உலகத்திலே புகழின் உச்சிக்கு போனவர்கள், இவர்களெல்லாம் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்றால் இந்த உலகத்தில் பணத்தையும் பதவியையும் இதை மாத்திரமே வைத்துக் கொண்டு துன்யாவின் வாழ்க்கையை தேடுவது என்பது நம்முடைய தவறான பாதை.
முடிவுக்கு வருவோம் அன்பானவர்களே. இந்த உலக வாழ்க்கை சிரமங்களோடு தான் பயணப்பட வேண்டும். சிரமம் இல்லாமல் துன்யா இல்லை. துன்யா சிரமங்களின் கூடாரம். அவரவர் தகுதிக்கேற்பவும் துறைகளுக்கேற்பவும் நிலைகளுக்கேற்பவும் சிரமங்கள் கூடலாம், குறையலாம்.